இந்த நிகழ்வில் அம்மாவை சிறப்பிக்க இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். எதிர்பாராத ஒரு இன்ப அதிர்ச்சி. நேற்றைக்கு முதல் நாள் தான் இந்த தகவல் திரு குமாரவேல் அவர்கள் மூலமாகவும் சுகிர்தா அவர்களின் மூலமாகவும் தம்பி வன்னியரசுக்கு சொல்லப்பட்டு எனக்கு கிடைத்தது. சற்று தயங்கினேன். அவர் சில நாட்களாக உடல்நலம் சரியில்லாத நிலையில் வெளியே எங்கும் செல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்தார். அவரை எப்படி அழைத்து வருவது என்கிற தயக்கம் இருந்தது. ஆனாலும் உடனே நான் இசைவளித்தேன். இன்றைக்கு அரியலூரிலே இருந்தேன். முக்கியமான நிகழ்ச்சி, வேலைவாய்ப்பு முகாம். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காகவே அடித்து பிடித்து ஓடி விமானம் பிடித்து
ட்ரெஸ் சூப்பரா இருக்குல்ல?
சென்னை வந்து அம்மாவை அழைத்து வந்திருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே விருது பெற்ற தாய்மார்களை பார்க்கிற போது, அவர்களின் பிள்ளைகளை பார்க்கிற போது மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு சில இடங்களில் கண் கலங்கியது. பிருத்திவி திரு டிரான்ஸ்ஜெண்டர் நம்முடைய திருநங்கை தன்னுடைய தாய்க்கு சல்யூட் அடித்த போது உள்ளபடியே நான் நெகிழ்ந்து போனேன். இப்போது மாளவிகா ஐயர் அவர்களை பார்த்தபோது சொல்ல வார்த்தைகள் இல்லை. இப்படிப்பட்ட ஆளுமைகளை தேர்வு செய்து அவர்களை வளர்த்து ஆளாக்கிய தாய்மார்களை சிறப்பிக்கிற நேச்சுரல்ஸ், IBC மங்கை ஆகிய நிறுவனங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி ஐயா. இப்பொழுது நம்ம அம்மாக்கு கௌரவப்படுத்த போறோம் விருது வழங்கி. நீங்களே உங்களோட அம்மாவை கூப்பிட்டுருங்க சார்.
அம்மா மேல வாங்க.
நம்ம thirumavalavan ஐயாவுடைய அம்மாவை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பெரியம்மாள் அவர்களை இப்பொழுது அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
மகனை பெற்றெடுத்த
தாய்
அம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அம்மா நீங்க வந்தது.
தியாகத்தாய்
இன்னைக்கு எங்க நிகழ்ச்சியே வந்து பெருமிதம் அடைந்து விட்டது உங்களோட வருகையினால. ஐயா, உங்க கையால உங்க அம்மாக்கு, தங்க அம்மாளுக்கு கொடுங்களேன் அந்த விருது.
ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு தருணம். ஐயா வந்து அம்மாக்கு இந்த அவார்டு வழங்குறதுல அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. பார்க்கும் பொழுதும் உங்களுக்கும் மீண்டும் ஒரு பலத்த கரகோஷங்கள் கொடுத்தே ஆகணும். அம்மா பேச. அம்மா வணக்கம்மா. ஒரு சில வார்த்தைகள் எங்களுக்காக பேசுங்கம்மா.
முன்னாடி மாதிரி இல்லை.
அம்மா, ஐயா பேசி நாங்க கேட்டிருக்கோம்.
மைக்ல.
ஐயாவுக்காக ஒரு வாழ்த்து.
நீங்கள் என்னை வந்து நன்றி விருது கொடுக்குறீங்க நீங்கள். நன்றி, வணக்கம்.
அம்மா, எனக்கு ஒரே ஒரு விஷயம், நாங்கெல்லாம் வந்து அண்ணனாவும் என்ன சொல்றது ஐயாவாகவும் தலைவராகவும் நம்ம வந்து thirumavalavan ஐயாவை நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நீங்க செல்லமா அவர் வீட்டுல எப்படி கூப்பிடுவீங்க?
வச்சுப்போ.
செல்லமா ஏதாவது சொல்லி எப்படி கூப்பிடுவீங்க நீங்க செல்லமா? அதான் செல்லமா என்ன வார்த்தை சொல்லி, கண்ணு, பட்டு, செல்லம் அப்படின்னு சொல்லுவீங்களா?
சொல்லி கூப்பிடுறீங்களா அல்லது எப்படி கூப்பிடுறீங்கன்னு கேட்கிறாங்க.
இல்லை, வேற வழியில கூப்பிட மாட்டேன், thirumavalavan தான் கூப்பிடுவேன்.
எனக்காக இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து 80s kid, 90s kid, 2K kids, அப்புறம் ஜென்சி, ஆல்பா, பீட்டா, காமா நிறைய போயிருக்கு.
ஏய்
இல்ல இல்ல வெயிட் வெயிட் வெயிட், நிறைய போயிட்டே இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயம் மட்டும் மாறவே இல்லை. அன்பு அப்படின்றது வந்து I love you அப்படின்ற ஒரு வார்த்தை எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்க ஐயா வந்து ஒரே தடவை I love you செல்லம் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க.
எல்லாம் செய்தான், இது ஒண்ணு எனக்கு செய்யணும்ல, கல்யாணம் செய்யணும்.
ஆமா,
கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ணல,
என்ன சொல்றது அண்ணன்?
அதெல்லாம் சொல்றான். கல்யாணம் பண்ணல.
அது தெரிஞ்சதுன்னா அதுக்குதான் எனக்கு பதில் சொல்ல என்னால எனக்கு தெரியல. இது சல்மான் கான், அப்புறம் வந்து நிறைய அது வந்து அவர் முரட்டு சிங்கிள் அம்மா, முரட்டு சிங்கிள் ஆமா
இந்த மேடையை பயன்படுத்திங்கம்மா, கேளுங்கம்மா. யோ கம்முண்டியா.
எதுவுமே வேண்டாம் முரளி, நம்ம பேசாம அம்மா வந்து ஒரு முத்து மட்டும் கொடுக்க சொன்னா போதும். அது மட்டும் போதும்.
சூப்பர், அது நல்ல ஐடியா
டேய் டேய் டேய்,
ஆமா, முத்தம் கொடுக்க சொன்னா போதும், பேசவே வேண்டாம்.
தியா, செம்ம ஐடியா தியா.
அம்மா ஒரு முத்தம் மட்டும் கொடுங்கம்மா.
வீடியோ எடுக்கிறியா?
ஐயாக்கு ஒரு முத்தம், அன்பு முத்தம்.
லைவா வீடியோவா? வீடியோ எடுக்கணும். இல்லை இதை
உங்களுக்கு விருது கொடுத்துருக்கோம் இன்னைக்கு.
லைவ்ல போனால் எடுக்க முடியாது.
உங்களுக்கு அம்மா.
ஐயா நீங்களே வாங்கிக்கோங்க அம்மா கிட்ட இருந்து.
ஆமா, நான் பேரை கேக்குறேன், வாங்க. யா,
ஐயோ
இது எங்கேயுமே நடக்காது. இது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு.
தலைவர் எமோஷனல் ஆயிட்டார்.
ஐயா அம்மா கொடுத்துட்டாங்க, நீங்க அம்மாக்கு ஒண்ணு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சந்தோஷப்படுறேன் ஐயா. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எங்கேயுமே நடந்தது கிடையாது. நம்மளோட நேச்சுரல்ஸ் மதர்ஸ் ஆஃப் இந்தியா விருது வாங்கும் விழால இது எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு வரமா நீங்க நினைக்கிறோம்.
தலைவர் எமோஷனல் ஆயிட்டார்.
இந்த தருணத்தை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க ஐயா?
எமோஷனல் ஆயிட்டாரு, அழுகுறாரு, கண்ணீர் வந்து.
ஐயா.